ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சத்தீஸ்கர் மேயர் தேர்தலில் நடந்த வீடியோ, ஆடியோ கிளிப்பானதெல்லாம் பயங்கர பரபரப்பாக இருக்குது. வெற்றி மட்டுமே இலக்கு, அதை எப்படி வேணாலும் அடையலாம் அப்படிங்கிற, அதுக்கு எந்த தயக்கமோ கூச்சமோ இல்லைங்கிற அளவுக்கு இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை வந்து ஒரு தகுதி நீக்கம் செஞ்ச மாதிரி அவங்களுக்கெல்லாம் செல்லாதுங்கிற மாதிரி அறிவித்து, அது பிரசிடிங் ஆஃபீஸரே உட்காந்து பேனால் எழுதி மேயர் கேண்டிடேட்டை உட்கார வச்சு ஏதோ இதுவரையும் காணாத ஜனநாயகத்தில் நடைபெறாத காட்சியெல்லாம் பார்க்குறோம். இது எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி லீகலாக சட்ட ரீதியாக ஒரு ஜனநாயக நாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நடக்குது? இது அடுத்த கட்டம் போகுமா, தடுக்க முடியுமா, எப்படி பார்க்குறீங்க?
எழுபத்தஞ்சு எழுபத்தாறு காலகட்டத்தில் நான் பஞ்சாப் ஹரியானா மாநிலங்களில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சண்டிகர் தான் எனக்கு வந்து ஹெட் குவார்டர்ஸ் ஆஃபீஸ். டெல்லியும் சண்டிகரும் ரெண்டு மாநிலத்துக்கும் தலைநகர்.
ம் ம்
அது அது யூனியன் பிரதேசம். ஒரு தனி எம்பி, பாண்டிச்சேரி மாதிரி தனி எம்பி.
அப்ப அப்ப பிரிக்கப்பட்டுருச்சா? எழுபத்தஞ்சு எழுபத்தாறுலேயே பிரிக்கப்பட்டுருச்சா?
நான் பிரிக்கப்பட்டுருச்சு. எழுபத்து அதுக்கு முந்தைய பிரிச்சுட்டாங்க.
ஆ ஓ ஓ
பஞ்சாபி சுபா போராட்டத்தோடய அதெல்லாம் பிரிச்சாச்சு.
சரி சரி சரி. ஆ
சண்டிகரை ரெண்டு மாநிலமும் விட்டு கொடுக்க மறுத்துருச்சு, அவ்வளவுதான். மோஸ்ட் பிளான்டு சிட்டி இந்தியாவில் அது.
ஆ ஆ
ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கிற ஒரு சிட்டி.
ம்
இப்ப நாசக்கோட்டை ஆயிட்டு இருக்கு.
ம்
அதாவது இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி எது செய்தாலும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. ஆனா அடிப்படையான ஒரு ஜனநாயகம் வந்து பட்டப்பகல் படுகொலையா இருக்கு. ஏன்னா இந்த என்டையர் ப்ராசஸ் வந்து லைவா ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ இந்த வீடியோக்கள்லாம் நேத்தே வந்து சமூக வலைதளங்கள் பூரா உலா வருது.
ஆ
தேர்தல் நடத்தும் அதிகாரியே வந்து வாக்கு சீட்டை திருத்துறது எல்லாமே தெரியுது, பச்சையா தெரியுது. இன்னைக்கு ஆம் ஆத்மி வந்து பிரஸ் மீட் வச்சு அந்த வீடியோவை போட்டு காட்டி அதை டீகோட் பண்ணி ஒவ்வொரு என்னென்ன இடத்துல எல்லாம் இப்படி ஏமாத்துனாங்க, எப்படியெல்லாம் ஜனநாயக படுகொலை செஞ்சாங்க, எப்படியெல்லாம் ஃப்ராடு செஞ்சாங்க, ஃப்ராடுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு பஞ்சாப் சிஎம் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு மோசமா இருக்கு.
ம் ம் ம்
இப்ப இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நேற்று நடந்த தேர்தல் கோர்ட் உத்தரவுப்படி நடந்த தேர்தல். ஏற்கனவே தேர்தல் நடத்தும் தேதி வந்து முன்னாடியே அறிவிச்சாச்சு. அப்போ உடனே இவங்களுக்கு ரிக்வயர்டு மெஜாரிட்டி இல்லை. பிஜேபிக்கு வந்து பதினாலு கவுன்சிலர் எண்ணிக்கை, பிஜேபி எம்பிக்கு ஒரு ஓட்டு, ஆக மொத்தம் பதினஞ்சு. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்தா அதுக்கு மேல ஒரு ஆறு ஏழு மேல இருக்கு. இப்படியான நிலைமையில் பிஜேபி வந்து எப்படியாவது எதிர்கட்சி உறுப்பினர்கள் வாக்குகளை வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணியிருக்காங்க. பிஜேபி கேண்டிடேட் வந்து ஏழாவது வகுப்பு தான் படிச்சிருக்காரு, மதுபான வியாபாரி.
ம் ம்
அது இப்ப இது ரொட்டேஷன்ல வந்து பட்டியலினத்துக்கு வர்ற சீட்டு, மேயருங்கிறது பட்டியலினத்துக்கு வர்ற சீட்டு.
சரி. ஆ ஆ
இப்படியான சூழ்நிலையில் தேர்தல் நடத்த அதிகாரி சிக் லீவ் போடுறாரு. தேர்தல் நடத்த முடியாது, as I am suffering from ஃபீவர்னு சின்ன பள்ளிக்கூடத்துல வந்து நம்ம வந்து லீவ் லெட்டர் கொடுக்குற மாதிரி அவர் லீவ் லெட்டர் போட்டாரு. போட்ட பிறகு பிப்ரவரி ஆறாம் தேதி தேர்தல் வச்சுக்கலான்னு அதை போஸ்ட்போன் பண்ணாங்க. அதாவது யூனியன் அட்மினிஸ்ட்ரேஷன் அவ்வளவு ஒருதலை பட்சமா நடந்துக்குது, இதுக்கு முந்தைய நடந்துகிட்டு இருக்கு. சரின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயாச்சு. கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு வந்து இல்லை இல்லை நீ வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி நேற்றைய தேதியை ஃபிக்ஸ் பண்ணி கோர்ட்டு மேண்டேட்டட் தேர்தல். இந்த தேர்தலில் என்ன முறைகேடு செஞ்சாலும் அது நீதிமன்றத்துக்கு போகுங்கிறது அனைவருக்குமே தெரியும். லைவ் ஸ்ட்ரீமிங் கேட்டு அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் ப பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பட்டப்பகல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு தேர்தல் வாக்குப்பதிவு அப்படி அந்த மாதிரி நீங்க பாருங்க. அப்ப அதுலயே வந்து இவ்வளவு அராஜகமா இவ்வளவு தைரியமா பிஜேபி செய்யுதுன்னா அவங்க அப்ப என்ன வேணாலும் செய்வாங்கன்னு தானே அர்த்தம் ஆகுது.
இல்லை, இப்போ வந்து இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் செல்லாது, அந்த ஓட்டு செல்லாதுன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு லீகல் இது, அதாவது சட்டத்தின் ஓட்டைகள் என்று சொல்வார்களே, அப்படி ஏதாவது ஒரு ரீசன் சொல்லணும்ல அவங்க.
அதான் அவங்க வந்து ஓட்டு சீட்ல வந்து மார்க்கிங் இருக்கு, குறிகள் இருக்கு அப்படிங்கிறத காரணமா சொல்றாங்க. தேர்தல் நடத்த அதிகாரியே தான் அந்த குறியை போடுறாரு. அது வீடியோல பச்சை பச்சையாவே தெரியுது. அதாவது ஒவ்வொரு ஓட்டு சீட்டா எடுத்து தேர்தல் நடத்த அதிகாரி சரி பார்க்கிறாரு. சரி பார்க்கும் போதே அவர் வந்து அவரே பேனால வந்து அதுல திருத்துறாரு. அதனாலதான் நான் சொன்னேன், அதாவது கோர்ட்டு உத்தரவுப்படி தேர்தல் நடந்து இதை வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணணும்னு கோர்ட் ஆர்டர் போட்டு நடக்குது தேர்தல். எல்லாருக்கும் தெரியுது. நீங்க சண்டிகருங்கிறது உண்மையிலேயே தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்துல, கேரளா மாதிரியான மாநிலத்துல பெரிய அளவுக்கு இந்த தேர்தலில் பெரிய முக்கியத்துவம்லாம் நமக்கு கிடையாது. ஏதோ ஒரு நகரத்துல நடக்கிற மேயர் தேர்தல் அவ்வளவுதான். பட் இந்த தேர்தல் நடத்த அதிகாரி இப்படியெல்லாம் நடந்து கொண்ட தில்லுமுள்ளுகள், விஷயங்கள், பட்டப்பகல்ல நட இந்த மாதிரி தே திருத்துறது, இது எல்லாமே வந்து லைவ் ஸ்ட்ரீம் ஆகும்போது கணக்கற்ற வீடியோக்கள் நேற்று முழுக்க முழுக்க. இதுல என்னன்னா, முதலே வந்து இந்தியா கூட்டணிக்கான முதல் தேர்தல் இது. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்னா சேர்ந்து பங்கீடு, அதாவது மேயர் வந்து ஆம் ஆத்மிக்கு, துணை மேயர் வந்து ரெண்டு துணை மேயர் ரெண்டு துணை மேயர் வந்து காங்கிரஸுக்குன்னு பங்கீடு பண்ணி அவங்க நடத்துறாங்க. அதாவது பிஜேபி நாலு, மன்னிக்கவும் பதினாலு, பிஜேபி எம்பிக்கு ஒரு ஓட்டு, ஸோ பதினஞ்சு, ஆம் ஆத்மி பதிமூணு, காங்கிரஸ் ஏழு, சிரோன்மணி அகாலிதள் ஒண்ணு. இப்படியான ஒரு காம்பினேஷன்ல இந்த கூட்டணி அமையும் போதே வந்து இது வெற்றி நிச்சயம். அதாவது மேயரும் ஆம் ஆத்மி மேயர் தான், துணை மேயர்களும் வந்து காங்கிரஸ் துணை மேயர்கள் தான் உறுதியாவே தெரியுது. தெரிஞ்ச பிறகு தேர்தலை வந்து தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல வந்து உத்தரவு வாங்கி தேர்தல் நடக்குது. அப்போ ஒண்ணுமே செய்ய முடியல. ஆம் ஆத்மியில இருந்தோ காங்கிரஸ் கட்சியில இருந்தோ யாரும் வரல. இவங்க எதிர்பார்த்தபடி அது விலைக்கு வாங்க முயற்சி நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், யாரும் வரல. அப்போ பதினாலு ஒண்ணு பதினஞ்சு ஓட்டு வந்து பிஜேபிக்கு விழணும், அது விழுந்திருக்கும். பதினாறு ஓட்டு விழுந்திருக்கு. ஒருவேளை சிரோன்மணி அகாலிதள் வந்து ஓட்டு போட்டிருக்கலாம், நமக்கு அது தெரியல. பதினாறு ஓட்டு விழுந்த உடனே மீதி ஓட்டு ஆட்டோமேட்டிக்காவே வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி மேயர் கேண்டிடேட்டுக்கு அவருக்கு தான் விழுந்துரு விழுந்திருக்கு. அவர் பேரு குல்தீப்னு பேரு, இவர் பேரு வந்து மனோஜ், பிஜேபி மேயர் கேண்டிடேட் பேரு மனோஜ். ஸோ குல்தீப்புக்கு இவ்வளவு ஓட்டு விழுந்ததுங்கும் போது தேர்தல் நடத்த அதிகாரி ஒவ்வொரு ஓட்டா வாசிக்கும் போது அவரே பேனால திருத்தி இந்த ஓட்டெல்லாம் செல்லாது செல்லாதுன்னு சொல்றாரு.
ஆ, ஆ, ஆ.
உண்மையிலே இந்த மாதிரி ஒரு தேர்தல் யாருமே பார்த்தே இருக்க முடியாது. வீடியோ பதிவுகள் இருக்கு, நேரத்துல இருந்து வருது. இன்னைக்கு அதை ஆம் ஆத்மி வெளியிட்டு வர அவங்க விலைக்கு சொல்றாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு அது போகுது. ஆனா இப்ப அந்த ஓட்டு சீட்டு சரி பார்க்கறதுக்கு ஓட்டு சீட்டு இல்லை.
ம்.
நேத்து இது நடந்த உடனேயே வந்து பிஜேபி கவுன்சிலர்ஸ் ஏறி அந்த தேர்தல் நடத்த அதிகாரி அறிவிச்சுட்டு உடனே விறுவிறுன்னு எந்திரிச்சு போயிட்டாரு.
ம், ம்.
பிஜேபி கவுன்சிலர்ஸ் ஏறி அந்த பிஜேபி வேட்பாளர் மனோஜை வந்து மேயர் சீட்ல உட்கார வச்சுட்டு வாழ்கன்னு கோஷம் போட்டுட்டு கையோட எல்லா ஓட்டு சீட்டையும் கண் முன்னாடி எடுத்து கிழிச்சு போட்டாங்க.
ம்.
அப்போ இப்போ வந்து நீங்க மறுதேர்தல் தான் நடத்த போகுது, அதுல ஒன்றும் எனக்கு மாற்றுக்கிறதே இல்லை. கண்டிப்பாக வந்து கோர்ட் வந்து ஆர்டர் போடும். ஏன்னா ஓட்டு சீட்டை கொடுங்க, சரி பார் கோர்ட்டு பரிசீலனைக்கு அனுப்புங்கன்னு அவங்க உத்தரவு போடுவாங்க. உத்தரவு போட்டா ஓட்டு சீட்டு கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட பதினாலு பதிமூணு ஏழு ஒண்ணு ஆக இருபத்தி ஏழு ஏழு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஓட்டு சீட்டை காப்பாற்ற முடியாத நிலைமையில வந்து இந்தியாவே காப்பாற்ற போறதா பாரதிய ஜனதா சொல்லுது.
ம்.
முப்பத்தாறு ஓட்டு சீட்டு, அதை நீங்க ஓட்டு சீட்டை வச்சிருக்கணும்ல.
ம்.
அந்த அப்படியே குறிகள் உண்மையிலேயே வேணும்னு ஆம் ஆத்மியோ இல்ல காங்கிரஸோ போட்டிருந்தாலும் அதை காட்டணும்ல நீங்க கையோட.
ஆமா. ஆமா, அந்த ஆதாரத்தை காமிக்கணும்ல. ம். ம்.
அதாவது இவங்க ஓடுறாங்க, ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இதை தடுக்கிறதுக்கு ஓடுறாங்க, அதுக்குள்ள அவங்க வந்து வேக வேகமா கிழிச்சு போடுறாங்க.
ம், ம்.
அப்போ ஒரு இதுல தடயத்தை அழித்தல், ஆதாரத்தை கலைத்தல், எத்தனை கிரிமினல் அஃபென்ஸ் நடக்குது பாருங்க மேயர் எலெக்ஷன்ல.
ம்.
கோர்ட்டு உத்தரவுப்படி நடக்கிற தேர்தல் வேற. அப்ப நீதிமன்றத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? எந்த மரியாதையும் இல்லை. இன்னைக்கு நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டாலும் ஓட்டு சீட்டு கிடையாது. இப்போ இவங்க வந்து ஒரு புத்தால்தனமான காரியம் செஞ்சிருக்காங்க ஆம் ஆத்மியும் காங்கிரஸும். என்னன்னா, மேயர் தேர்தல் இப்படி குழப்படி நடந்த உடனே துணை மேயர் தேர்தலை வந்து சப்போஸ் நடத்தி இருந்தாங்க அப்படின்னா காங்கிரஸ் ஜெயிச்சிருந்ததுன்னா திருப்பி ஆம் ஆத்மிக்கு காங்கிரஸுக்குமான மனக்கசப்பா அது மாறி இருக்கும். அதனால ரெண்டு பேரும் கூடி பேசி முடிவெடுச்சு துணை மேயர் வந்து புறக்கணிச்சுட்டு எல்லாரும் வெளியேறிட்டாங்க.
ம். ம்.
வெளியேறின உடனே துணை மேயர்லயும் இதே பதினாறு எதிர்ப்பதற்கு ஆள் இல்லை. எனவே துணை மேயர்களும் பிஜேபி துணை மேயர்கள், மேயர் மற்றும் துணை மேயர்கள்.
இப்படியான ஒரு பட்டப்பகல் படுகொலை நடந்திருக்கு. இதுல உண்மையிலே சில பாடங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, நாளைக்கு வந்து போலிங் பூத்ல கட்சிக்காரங்க எல்லாரும் உட்கார்ந்து போலிங் பூத்ல என்ன முறைகேடு வேணாலும் நடக்கலாம். அப்போ இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் நாங்க ரெண்டு சீட்டு தான் தருவோம் காங்கிரஸுக்கு, எங்களுக்கே ஜெயிக்கிறதுக்கு வலிமை இருக்கு, தனியாகவே நாங்க வந்து பிஜேபியை வந்து வெற்றி பெற முடியும்னு மம்தா சொல்றாங்க. ஆனா அது தவறான கணக்குன்னு தான் இதுல இருந்து தெரியுது. என்னன்னா, போலிங் பூத்ல என்ன வேணாலும் செய்வாங்க. அப்போ போலிங் பூத்ல நீங்க முறைகேடுகளை தவிர்க்கணும்னா எதிர்கட்சி போலிங் ஏஜென்ட் எல்லாரும், பூத் ஏஜென்ட் எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா தான் அது முடியும்.
ஆமா
இப்போ மம்தா பானர்ஜி இப்படியான ஒரு முடிவு எடுத்தா சரி, அவங்க ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போறாங்க, தோத்தா தோத்துட்டு போறாங்கிற மனநிலைமைக்கு காங்கிரஸும் இடதுசாரிகளும் போயிருவாங்க.
ஆமா.
சாதாரண போலிங் ஏஜென்ட் தானே அவங்க, அவங்க தலைவர்கள் கிடையாது. ஒரு உள்ளூர்ல இருக்கிற ஒரு எக்ஸ் ஒய்ங்கிற ஒரு போலிங் ஏஜென்ட்.
அவங்களுக்கு அந்த லோக்கல் சினாரியோ மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் மனசுல நிற்கும். அவங்களுக்கு வந்து மதுரை தேனியில யாரு ஜெயிக்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு தேவை கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் அமேதியில யாரு ஜெயிக்கணும்னு யோசிக்க மாட்டாங்கல்ல. அவங்க லோக்கல் ஏரியால செல்வாக்கு பெறணுங்கிறத மட்டும் தான் யோசிப்பாங்க.
ஒரு கிராமம், சரி ரைட்டு, இவங்க இப்படி இருக்கிறாங்க, நாளைக்கு நம்ம இவங்களோட சண்டை போட்டுட்டு இந்த கிராமத்துல அடுத்த அடுத்தாப்புல நம்ம வாழ்க்கையை நடத்தணுங்கிற மனநிலைமைக்கு போயிட்டாங்கன்னா எந்த முறைகேடையும் யாருமே தடுக்க முன்வரவே மாட்டாங்க. அப்போ பலம் யாரிடம் இருக்கிறது? யா காங்கிரஸுக்கு பலம் குறைவாக இருக்கிறது, இல்ல மத்திய பிரதேசத்துல காங்கிரஸுக்கு பலம் கூடுதலா இருக்கிறது, மற்ற கட்சிகளை நம்ம வந்து கண்டுக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிற மனநிலை தவறு. காரணம், ஒரு ஜனநாயக விரோத போக்கை எதிர்க்கணும்னா நீங்க வந்து எல்லாரும் யுனைடெடா இருந்தா மட்டும்தான் எதிர்க்க முடியும். அந்த பலம் தான் உங்களோட பலம். அப்படியான ஒரு சூழ்நிலையில் வெறுமனே அந்தந்த மாநிலத்தின் அந்த லோக்கல் நிலைமைக்கு ஏற்ப எங்க கட்சி அதிகமா பலமா இருக்கு, எங்களுக்கு தான் எல்லா சீட்டும் தரணும் இப்படிங்கிற ஒரு வாதம் வந்து சரியான வாதம் அல்ல. ஏன்னா என்ன செஞ்சாலும் வெற்றி பெறணுங்கிற ஒரு மனநிலைமைக்கு இவங்க போயிட்டாங்க. என் கல்லூரி நாட்கள்ல ஒரு பாடல் உண்டுங்க, சூது செய்தும் வாது செய்தும் தொல்லறத்தை சுட்டரித்தும் ஏதும் செய்தும் ஆதிக்கம் எய்தும் சூழ்ச்சி. இது காங்கிரஸ் கட்சிக்கு எழுதின பாடல்.
<laughs>
அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு காலகட்டம், அறுபத்தி ஆறு அறுபத்தாறு காலகட்டம்,
பக்தவச்சலம் பீரியட் இல்லையா?
பக்தவச்சலம் பீரியடு. சூது செய்தும் வாது செய்தும் தொல்லறத்தை சுட்டரித்தும் ஏதும் செய்தும் ஆதிக்கம் செய்யும், அது ஆதிக்கம் எய்தும் காலம், ஆதிக்கம் எய்தும் மனோபாவமும் அந்த மாதிரி ஒரு வார்த்தை. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கும்போது அறங்கள் வந்து காணாமல் போயிடும். இப்ப தமிழ்நாட்டுல வந்து நம்ம அப்படியான ஒரு நிலைமை முதல்ல இருந்தே கிடையாது. ஒரு காலகட்டத்துல வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க, பணம் கொடுத்தாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்குல பணம் ஓட்டுக்கு கேஷ் ஃபார் ஓட்டுங்கிற ஒரு மோசமான நிலைமையில நம்ம இருக்கோம். நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனா தேர்தல் வந்து ஸ்மூத்தா நடத்திட்டு இருக்கோம். இப்போ கேஷ் ஃபார் ஓட்டுங்கிற ஒரு பெரிய இப்போ ஒரு ஒரு தீமையை நம்ம தடுப்பதற்கு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கும் அதே வேளையில மீண்டும் வந்து அராஜகமான தேர்தல்ங்கிற தீமையை தடுக்கணும்னு ஆயிரும். ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு காலகட்டத்துல தேர்தல் அராஜகங்கள், தில்லுமுல்லுகள் பற்றி நம்ம நிறைய நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் எங்களோட சின்ன வயது அதெல்லாம். இன்றைக்கு வந்து தேர்தல் அராஜகங்கள் குறைவு.
காம காமராஜர் காமராஜர் பீரியட்லயா?
காமராஜர், ஆமா, தேர்தல் அராஜகங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு காமராஜர் பீரியட்.
ஏதோ ஓ உப்புமா உப்புமா குடுப்பாங்க, ஒரு ரூபா குடுப்பாங்கன்னு அந்த அண்ணா புத்தகம்லாம் எழுதினாரே, காஞ்சிபுரம் வெற்றி ரகசியம் தெரியுமா தம்பி?
ரெண்டு ரூபாய், ரெண்டு ரூபாய், ரெண்டு ரூபாய், டூ ருபீஸ்.
அ எவ்வளவு? ரெண்டு ரூபாயும் உப்புமாவுமா ஏதோ குடுத்தாங்க.
அதாவது ஆக்சுவலா ஒரு விருந்து விருந்தெல்லாம் வச்சு விருந்தெல்லாம் வைப்பாங்க.
அறு அறுபத்தி ரெண்டுல அறுபத்தி ரெண்டுல அண்ணா தோத்தப்ப ஆ அண்ணா தோத்தப்ப அவர் புக் எழுதினாமே, காஞ்சிபுரம் வெற்றி ரகசியம்னு ஒரு புத்தகம் வெளியிட்டார்.
ஆமா, ஆமா. ஆமா. அவரு ஒரு பஸ் முதலாளி அவரு. நீங்க நீங்க குறிப்பிடுற நபரு நடேச முதலியாரு.
ஆமா, ஆமா. நடேச முதலியாரா? ஆ.
அதாவது இது தேர்தல் முறைகேடுகள்ங்கிறது ரொம்ப ஆபத்தான போக்கா மாறிடும். இப்ப இவிஎம் பேர்ல ஆயிரம் குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு தேர்தல் நடந்து முடிந்த பிறகும் அந்த அரசு வந்த விதம், அது தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் மீது மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அந்த ஜனநாயகம் வந்து கேலி கூத்தாக மாறிவிடும். அது வந்து ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த இடத்துல வந்து எல்லா எதிர்கட்சிகளும் வெறுமனே மாநில பலம், மாநில அரசியல்ங்கிறத மட்டும் மனதில் வைக்காமல் ஒரு பெரிய வலிமையான ஒரு சக்தி, அந்த சக்தி அராஜக சக்தி, அது என்ன வேணாலும் செய்யுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அணி சேரணும். ஒரு சின்ன ஒரு ஒரு நகரத்துல நடக்கிற மேயர் தேர்தல் அதுக்கு ஒரு உதாரணமாக அமையுது. இதே வந்து ஆம் ஆத்மி பஞ்சாப்ல நாங்க தனித்து போட்டி, ஹரியானால தனித்து போட்டின்னுலாம் பெரிய அளவுக்கு சொன்னாங்க.
ஆமா.
இப்போ இன்னைக்கு சண்டிகர்ல இந்த பிரச்சனை வந்த உடனே இப்ப அவங்க அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மம்தாவுக்கும் பொருந்தும்.
சரி. ஆ. அதாவது இப்ப ஆம் ஆத்மி புரிஞ்சிருப்பாங்க. தனிச்சு நின்னா இவன் சேர்ந்து நின்னாலே சூறையாட பாக்குறாங்க, தனிச்சு நின்னா அதை சில்லு சில்லா ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற.
சில்லு சில்லாக்கிடுவாங்க.
ஆமா.
தனித்துன்னா உங்களுக்கு எந்த பலமுமே கிடையாது. காரணம் வந்து அந்த நம்ம போலிங் பூத்தோட நிலவரம். சாதாரண கிராமங்கள்ல இருக்கிற போலிங் பூத்தெல்லாம் நீங்க எப்படி மேன் பண்ண போறீங்க? பெரிய அளவுக்கான பலம் இல்லாட்டா அதை மேன் பண்ணவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேல பூத் ஏஜென்டே விரட்டி விட்டுருவாங்க.
ஆனா மேற்கு வங்கம் அப்படி இல்லை இல்ல. மம்தா அவங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு இருநூத்தி இருபது தொகுதியிலையும் பூத் ஏஜென்ட், அந்த வட்ட செயலாளர், சதுர செயலாளர் ரேஞ்சுக்கு ஸ்ட்ராங்கா தானே இருக்காங்க இல்லையா? அவங்க வீக்கா இருக்கிற பகுதியும் இருக்கா?
இல்லையா? அவங்க அவங்க பண்ண தப்புனால தானே பிஜேபி அங்க ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டு வாங்குச்சு போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபார்ட்டி பர்சன்ட்
ஆனா இப்ப பிஜேபி அங்க கொஞ்சம் சரிஞ்சிருக்குன்னு தான் சொல்றாங்க. ஒற்றை இலக்கம் கூட வர வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
சொல்றாங்கங்க. ஆனா அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. இதுல வந்து வெற்றி பெற்றே ஆக வேண்டும், எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ நட்டா என்னங்க சொல்றாரு சண்டிகர் தேர்தலை பத்தி?
ம்.
எதிரணி வந்து மாத்தி ஓட்டு போட்டிருக்குங்க, நாங்க என்ன பண்ண முடியும்ன்றாரு.
ம், ம்.
அப்போ மாத்தி ஓட்டு போட்டிருந்தா செல்லாத ஓட்டு வரக்கூடாதுல்ல.
ஆமா.
பதினாறு ஓட்டு உங்களுக்கு, பதினஞ்சு ஓட்டு உங்க ஓட்டு, பதினஞ்சு விழுந்துருச்சு. மேற்கொண்டு ஒரு ஓட்டு உங்களுக்கு விழுந்திருக்கு, பதினாறு ஓட்டு, எட்டு ஓட்டு செல்லாத ஓட்டு. அப்போ எதிரணி மா கிராஸ் ஓட்டிங் பண்ணியிருந்தா இன்வேலிட் ஓட்டு வரக்கூடாதுல்ல. இன்னும் உங்களுக்கு ஓட்டு கூட வந்திருக்கணும்ல.
ம்.
பதினாறுக்கு மேல இருபத்தி ரெண்டு ஓட்டு வந்திருக்கணும்ல.
ம்.
ம்.
அப்போ நட்டாவே வந்து இல்ல கிராஸ் ஓட்டிங், எதிரணி வந்து அவங்க மாத்தி ஓட்டு போட்டாங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் பதில் சொல்றாரு.
கண்டிப்பா. அப்ப ரொம்ப ஒரு அறத்துக்கு எதிரான விஷயத்த பட்டப்பகல்ல நீங்க சொன்ன மாதிரி ஜனநாயக பட்டப்படில் பகலில் படுகொலை அப்படிங்கிற மாதிரியான விஷயமா நடந்திருக்கு. சரி, இப்போ இந்த சிசிடிவி ஆதாரமெல்லாம் காங்கிரஸ் ஆம் ஆத்மிக்கு சாதகமாக அமையும்ல? ஏன்னா நேரில் சாட்சி இருக்கு, தீ நேரில் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ங்கிறாங்க. இப்போ பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், விசாரித்தாலும் முடிஞ்சிடும். யார் யார் ஓட்டு போட்டாங்க, போடல, மாற்றி ஓட்டு போட்டாங்கன்னா அந்த ஆம் ஆத்மி காங்கிரஸ்ட்டை விசாரித்தா முடிஞ்சிடும். இப்போ ஆனால் இது ரொம்ப எளிமையாக அதை தீக்கலாமே. நடந்திருக்கிறது பாஜக வந்து மால் பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்கிறது ரொம்ப ஓப்பனாக தெரியும் போது மறு தேர்தல் வச்சா எளிதாக இது பண்ணிடலாமே.
நீதிமன்றம் அந்த முடிவுக்கு போகணுங்க. ஆனா போறதுக்கு முன்னாடி நீதிமன்றம் ரெண்டு தரப்பு கருத்தையும் கேட்கணும். ஹியரிங் போத் சைட்ஸ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப ரெண்டு சைடையும் கேட்கும்போது ஒரு ஆர்டர் போடுவாங்க, ஓட்டு சீட்டை கொண்டாங்கன்னு. ஓட்டு சீட்டு இல்லைன்னு இவங்க ஒரு ரிப்ளை கொடுப்பாங்க. ஆக இதுல பொதுமக்களுக்கு நஷ்டம். என்ன காரணம்னா, இந்த இதெல்லாம் முடிவுக்கு வந்து மறுதேர்தல் நடக்கிறதுக்கு பல நாட்கள் ஆகலாம், பல வாரங்கள் ஆகலாம், மாதங்கள் கூட ஆகலாம். அது வரைக்கும் வந்து இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மேயரும் அவரோட பணிகளை செய்ய முடியாது, அந்த கவுன்சிலும் பணிகளை செய்ய முடியாது, நிர்வாகம் அப்படியே ஸ்தம்பிக்கும். சண்டிகார் மாநகராட்சியில அதிகாரிகள் வச்சதுதான் சட்டமாக மாறும்.
ஆமா, த- தமிழ்நாட்டுல இருந்துச்சுல, கொஞ்சம் மூணு வருஷமாவே என்னமோ தொடர்ந்து இருந்ததுல தமிழ்நாட்டுல உள்ளாட்சி அமைப்புகளே நிரப்பப்படாம இருந்தது தமிழ்நாட்டுல.
ரொம்ப நாள் இருந்துச்சுங்க தமிழ்நாட்டுல, ரொம்ப நாள் இருந்துச்சு.
ஆமா, ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் உடல்நிலை
இல்ல அதுக்கு முந்தைய எம்ஜிஆர் காலகட்டத்திலேயே வந்து எண்பத்தாறு தானே, எண்பது வரை, எண்பதுல எல்லாம் தேர்தலே கிடையாது, உள்ளாட்சி அமைப்புகளே இல்லாம இருந்துச்சு.
அது அவங்க விரும்பலையோ எம்ஜிஆர் அதை?
இல்ல அப்படி சொல்ல முடியாதுங்க. அதாவது உள்ளாட்சி தேர்தலுக்கு யாராவது ஒருத்தர் வந்து நீதிமன்றத்துக்கு போயிட்டே இருந்தாங்க.
ம்.
திமுகவும் நீதிமன்றத்துக்கு போயிட்டு தான் இருந்தது. ஏதாவது ஒரு தவறு எம்ஜிஆர் பீரியட்ல போயிட்டு தான் இருந்தது, ஜெயலலிதா பீரியட்லயும் போயிட்டு தான் இருந்தாங்க.
ஓ, எம்ஜிஆர் பீரியட்லயே
அதுக்கு பிறகு நம்ம பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்தோம் இல்லைங்களா, ராஜீவ்காந்தி காலத்துல அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம். ஆனா வந்து நிறைவேற்ற முடியல. எண்பத்தி ஒன்பதுல ராஜீவ்காந்தி வந்து மறுதேர்தலுக்கு போகும்போது அப்புறம் அவரோட மரணம். நரசிம்மராவ் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பஞ்சாயத்து ராஜ் நடைமுறை வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அமலுக்கு வந்து ரூல்ஸ் போடும்போது தொண்ணூத்தி நாலு ஆயிடுச்சு. தொண்ணூத்தி ஆறு தான் நம்ம வந்து புதிய சட்டப்படி நடத்திய முதல் தேர்தல். அதுக்கு பிறகு வந்து எல்லாமே கரெக்டா தான் நடந்துகிட்டே இருந்தது. நடுவுல ஒரு சின்ன கேப் வந்து இப்போ சமீப ஜெயலலிதா உடம்பு சரியில்லாம இருந்த அந்த காலகட்டத்தில் சரியில்லாத இருந்த காலத்துல கேப்.
ஜெயலலிதா உடல்நிலை சரியில்லாத அது பழங்குடியினருக்கான தொகுதியை ஒதுக்கலைங்கிறதுல ஏதோ ஒரு சிக்கல், அப்படிதான் வழக்கு தொடுத்தாங்க.
ஆமா, அது அது வழக்கு வந்து போட்டது வந்து திமுக.
திமுக தான் போட்டாங்க.
எஸ்சி எஸ்டி வந்து இது கொடுக்கல, ரிசர்வேஷன் கொடுக்கல.
ஆ.
எஸ்டி.
ஆமா ஆமா, அது இதை மறுவரை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இதில் போனது. அது அப்படியே நீடிச்சிருச்சு. நீடிச்சு எடப்பாடி அவர்களுடைய பீரியட்ல தான் நடந்ததா நினைவு.
ரெண்டாயிரத்தி ஆமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்துச்சு. டூ கேப்.
நடந்தது. திமுக. ஆமா. ஆனா அதுல திமுக அதிக இடங்களை பெற்றது.
தொண்ணூத்தி ஆறு முதல் தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒண்ணு அடுத்த தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நடக்க வேண்டிய உள்ளாட்சி தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசியில ட்ரங்கேட்டடா நடந்தது. அதாவது இருபத்தேழு கிராமப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சின்னு பிரிச்சு நடத்துனாங்க. அப்படியும் நடத்தக்கூடாது, எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா நடத்தணும்.
ஓ! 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 ஓ!
அது அதை எதிர்த்து வழக்கு போச்சு. அதனால அது இருபத்தி ஏழு கிராமப்புற உள்ளாட்சிகளுக்கு மட்டும் தேர்தல் அறிவிச்சதுக்கு மட்டும் நடத்துனாங்க. அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்தது.
எண்ப எண்பத்தி ஆறுல ரெண்டுக்கும் சேர்த்து தான் நடந்ததா?
எண்பத்தி ஆறுல வந்து முனிசிபல் தேர்தல் மட்டும்தான், பேரூராட்சி வரைக்கும்.
ஓ! ஓ! ஓ!
கிராமப்புற உள்ளாட்சிகளுக்கு நடத்தல. பேரூராட்சி மற்றும் முனிசிபாலிட்டி கார்பரேஷனுக்கு நடத்தல.
கிரா ஆ. ஓகே.
நகராட்சி மற்றும் பேரூராட்சி.
ஓகே. கிராமப்புறங்கள் நடத்தியிருந்தா கொஞ்சம் அதிமுக ஜெயிச்சிருக்கும் அந்த தேர்தலில், அப்படிதானே?
இல்ல, அங்க அப்பவுமே வந்து அப்ப பஞ்சாயத்து யூனியனுக்கு தனி தேர்தல் இருந்துச்சு. இப்போ அந்த சிஸ்டம்லாம் கிடையாது, த்ரீ டயர்ல மாத்தியாச்சு.
ஆ, ஆ. ஆ.
பஞ்சாயத்து யூனியன் தேர்தல் அப்பவுமே அதிமுக தான் கூடுதலா ஜெயிச்சிருந்தது.
சரி.
முனிசிபாலிட்டி பேரூராட்சிகள்ல வந்து திமுக கூடுதலா ஜெயிச்சிருந்தது. அது எம்ஜிஆருக்கு அது ஒரு ஷாக்கு.
<laughs> அவர் அதிர்ச்சி அடைந்த விஷயம் கடைசி வார்த்தை.
நாங்க சர்வே நடத்தின முதல் தேர்தல் அது.
ஓ! இது தராசுல இருந்து.
ஆமா, திமுக ஜெயிக்கும்னு சர்வே ரிப்போர்ட் கொடுத்திருந்தோம் எண்பத்தி ஆறு.
இப்ப சத்தீஸ்கரனுடைய நிகழ்வு பாஜக எப்படி நடந்துக்குது அப்படிங்கிறத சிசிடிவி கேமரா போட்டாலும் அதுக்கு எந்த வித தயக்கமும் இல்லாமல் தொடர்ச்சியாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜனநாயக படுகொலைங்கிற விஷயம். இந்தியா கூட்டணியும் கொஞ்சம் பாடம் கற்றுக்கணும். இந்த தனிச்சு நிற்கிறேன், பலத்தை காமிக்கிறேன்லாம் பண்ணாதீங்க.
ரொம்ப பாடம் கத்துக்கணும்.
சேர்ந்து நின்னாதான் உண்டு, இல்லைன்னா சூறையாடிடுவாங்கிறதுக்கு கிட்டத்தட்ட நேற்று சூறையாடின மாதிரி தான். அந்த வார்த்தையை நம்ம மிகைப்படுத்தி சொல்லல.
சூறையாதான். இப்போ ஓட்டு சீட்டை கிழிச்செறிகிற மாதிரி நாளைக்கு வந்து இவிஎம் தூக்கிட்டு போக போறாங்க, அவ்வளவுதானே.
ஆமா, அது வேற பயமுறுத்துறாங்களே, இவிஎம் இருக்க பயமேன்னு தானே பாஜக சொல்றாங்க. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, இவிஎம் எங்க பக்கம் இருக்கு அப்படிங்கிறத வேற சொல்றாங்க. பாப்பா அது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அது அது மாற்று முறையும் இல்லை. ஆனால் இவிஎம் வச்சு தானே தேர்தலை சந்திக்க போறாங்க.
இவிஎம் வச்சு தான் சந்திக்க போறாங்க.
அப்போ அது ஒரு அச்சம் இருக்குது. இந்த இப்போ இவ்வளோ ஓப்பனாக நடந்த விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம். நீங்கள் இந்த அறுபத்தாறில் சொன்ன விஷயம் வந்து காங்கிரஸ் எப்பேற்பட்ட காங்கிரஸ் இன்னைக்கு எவ்வளோ பரிதாபத்துக்கு போயிருக்கு பாருங்க. அப்படி நீங்கள் கவிதை எழுதுகிற அளவுக்கு அராஜகம் பண்ண காங்கிரஸ் இன்னைக்கு அதுவே ஒரு அராஜகத்தால் பாதிக்கப்பட்டு காங்கிரஸுக்காக நீதி கேட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. காங்கிரஸ் எதிர்த்து பேசிய நீங்கள் பாவம் காங்கிரஸ், அதுக்கு ஜனநாயக உரிமை உண்டுன்னு நீங்கள் பேசுறீங்க. அப்படி ஒரு சூழல் வந்துருச்சு, அப்படிதானே?
அறுபத்தி ஏழு வரைக்கும் காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள். அப்புறம் அறுபத்தி ஒன்பதுல நாங்க வந்து கொஞ்சம் காமராஜர் ஆதரவாளர்களாக மாறினோம் ஒரு செட்டு.
ஆமா. ம். ம்.
அப்புறம் நாகர்கோயில் இடைத்தேர்தலில் காமராஜர் தேர்தல் பிரச்சாரத்துக்காக போனோம்.
ம்.
அப்புறம் திருப்பி எழுபத்தி ஒண்ணு, எழுபது எழுபது எழுபத்தொன்னுல நான் காலேஜ் முடிச்சுட்டு பணிக்கு வந்துட்டேன்.
ம்.
அதனால அதுக்கு பிறகு எனக்கு டைரக்டான இது கிடையாது. எம்ஜிஆர் மன்ற எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்ச பிறகு எம்ஜிஆர் மன்றங்கள் அடக்கி ஒடுக்கப்பட்டன. அதனால வந்து அந்த பழைய எம்ஜிஆர் மன்ற பாசத்துல அவங்களுக்கான உதவி அதெல்லாம் மதுரையில அப்படி போயிட்டோம்.
அதான் எழுபத்தி மூணு திண்டுக்கல் இடைத்தேர்தல் தானே நீங்க முதல் இது, அது உங்களுக்கு டைரக்டான.
நான் பார்த்த ஆமா இடைத்தேர்தல் அது எழுபத்தி ரெண்டு கட்சி ஆரம்பிச்ச உடனே அப்போ முத்தண்ண, மதுரை முத்தண்ண பெரிய அளவுக்கு அராஜகமா பண்ணுவாரு.
ஆமா. ம்.
அதாவது இந்த ஜனநாயக நடைமுறையிலேயே அராஜகம் ஜாஸ்தி தான்.
<laughs> ஆ.
காலேஜ்ல இருந்து வரும்போது முத்தண்ண டீ கடையில ஃப்ரீ டீ, பரமேஸ்வரி தியேட்டர்ல இங்கிலீஷ் படம் போடுவோம், அதை பாக்குறதுக்காக போவோம்.
எங்க மதுரையிலையா?
அப்படியே மதுரையில நேரா ஆ ஆமா, இல்ல பரமேஸ்வரி வந்து ஆமா ஆரப்பாளையம், அரசரடி ஆரப்பாளையம்.
மதுரை தங்கம் பரமேஸ்வரி ஆரப்பாளையம் அங்கேயா? ஆ. ஆ, ஆ. ஆமா ஆரப்பாளையம். ஆ.
ஆறு மில்லுக்கு எதிர்த்தாப்புல இவரோட கடை, அண்ணன் கடை, முத்தண்ணன் கடை.
ஆ. ஆ. அவர் சிலை இப்ப இருக்கே அங்க.
அவரு இருக்கு. அவரு எங்க சின்ன மாமனாருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம், ம்.
அப்புறம் பின்னாடி எழுபத்தி ரெண்டுல நான் வந்து தமுக்கம் கிரவுண்ட்ல ஸ்பிக் சார்பா ஸ்டால் போட்டிருந்தோம் எக்ஸிபிஷன்ல. அங்க உட்காந்துருப்பேன்.
ம், ம்.
இவரு மேயரு, இவரு அங்க வருவாரு. வந்து இப்படியே என்னைய முறைச்சு பார்ப்பாரு, என்ன என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிம்பாரு.
ம், ம். ம்.
ஆனா அது ஒரு வேற ஒரு காலகட்டம். அது இனி அந்த காலகட்டம் வராது.
முற்றிலும் ஜனநாயக படுகொலை நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் அதற்கு ஒரு பச்சையான சாட்சியாக சத்தீஸ்கரில் இந்த ஒரு மேயர் தேர்தலுக்கு நடக்குது. மேயர் தேர்தலுக்கே இந்த அளவுக்கு இறங்கி செயல்படுகிறாங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்னென்ன நடக்குமோ நினைக்கும் போதே நெஞ்சம் பதை பதைக்குது. எதுவாக இருந்தாலும் மக்களிடம் ஜனநாயக உணர்வையும் அற உணர்வையும் போதிக்க வேண்டிய கடமை உங்களை போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள், பத்திரிகையாளர்களுக்கு இருக்குது. அந்த வகையில் நீங்கள் தொடர்ச்சியாக இது குறித்து உரையாடிக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து உரையாடுவோம். ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அரசியல் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நம்பிக்கை தான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த விவகாரம் குறித்து இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து இந்தியா கூட்டணிக்கும் சரி, பாஜகவினுடைய செயல்பாடுகள் ரெண்டையும் ஒப்பிட்டு பேசியதற்கு மிக்க நன்றி.